விண்வெளி நாயகன் கமல் ஹாசனின் மூத்த மகள் ஸ்ருதி ஹாசன் தனது நாற்பதாவது பிறந்த நாளை கொண்டாடினார். அவருக்கு வாழ்த்து தெரிவித்து வரும் ரசிகர்கள், ரொம்ப காலமாக இப்படியே இருந்தது போதும், விரைவில் உங்களை திருமதியாக பார்க்க விரும்புகிறோம், விரைவில் திருமணம் செய்து கொள்ளுமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். ஸ்ருதி ஹாசன் வாழ்வில் காதல் வந்து வந்து போயிருக்கிறது. ஆனால் அது திருமணம் வரை வராதது தான் ரசிகர்களின் கவலையே. ஸ்ருதி இவ்வளவு அழகாக இருக்கிறார், பள்ளி காலத்திலேயே அவருக்கு ஏகப்பட்ட பேர் Propose செய்திருப்பார்கள் என்று நினைக்கலாம். ஆனால் பள்ளி காலத்தில் ஒருவர் கூட ஸ்ருதி ஹாசனுக்கு Propose பண்ணவே இல்லையாம். பள்ளியில் படித்தபோது யாருமே என் பக்கம் கூட திரும்பி பார்க்கவில்லை. தன்னை திருமணம் செய்து கொள்ளும் ஆள் எப்படி இருக்க வேண்டும் என ஸ்ருதி ஹாசன் கூறியதாவது, என் புருஷனுக்கு கண்டிப்பாக தாடி இருக்கணும். ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், இன்டெலிஜென்ட்டாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்கணும், தப்பு செய்தால் நான் தப்பு செய்துவிட்டேன் என்று என்னிடம் சொல்லிடணும் என்றார். ஸ்ருதி ஹாசன் முன்னதாக லண்டனை சேர்ந்த நடிகர் மைக்கேல் கார்சேலை காதலித்தார். அவர் ஸ்ருதியுடன் சென்னைக்கு வந்து கமலை சந்தித்தார். எங்களுக்கு மைக்கேல் கார்சேலை ரொம்ப பிடித்துவிட்டது. திடீர்னு பார்த்தால் கமல் ஹாசன் மாதிரியே இருக்கிறார். மாப்பிள்ளை டபுள் ஓகே என்றார்கள் ஸ்ருதி ஹாசனின் ரசிகர்கள். மைக்கேலுடன் திருமணம் நடக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் இருவருக்கும் பிரேக்கப் தான் நடந்தது. இருவரும் வேறு வேறு நாடுகளில் வசிப்பதால் காதலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதில் பிரச்சனையாகிவிட்டதாம். அவன் பாவம் பார்த்து ஒரு நாள் Propose செய்ததும் எனக்கு கோபம் வந்து பளார்னு அறைந்துவிட்டேன். பாவம் பார்த்து சொன்னதால் எனக்கு ஹர்ட் ஆகிவிட்டது என்று சிம்ப்ளி குஷ்பு நிகழ்ச்சியில் தெரிவித்தார் ஸ்ருதி ஹாசன்.